வாழ்க வையகம் நண்பர்களே ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் பனிரெண்டு மணி நேரத்தில் ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் ஆறு நாள் வகுப்பு டெய்லி ரெண்டு மணி நேரம் ஒரு பனிரெண்டு மணி நேரம் ஆன்லைன்ல செலவு செஞ்சீங்கன்னா நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம் ஆக்சுவலாங்க ஜோதிடம் என்பது உண்மை அந்த ஜோதிடத்தை பார்க்கும் நபர்கள் தான் சரியில்லையே தவிர ஜோதிடம் உண்மை இந்த ஜோதிடம் பார்க்கும் நபர்கள் சரியில்லைங்கிறக்காகவே பல பேர் நினைக்கிறீங்க ஜோசியமெல்லாம் சரியில்லைங்க அப்படிங்கிறீங்க ஜோதிடம் உண்மை பார்க்கும் நபர்கள் சரியில்லை அதாவதுங்க ஜோதிடத்துடைய கான்செப்டை புரிஞ்சுக்குங்க ஜோதிடம் அஸ்ட்ராலஜி அப்படின்னு என்னென்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையுடைய எனர்ஜி எப்படி மேலே கீழே போயிட்டு வரும் அந்த குழந்தையுடைய பஞ்சபோதங்களுடைய சக்தி எப்படி இருக்கும் அந்த குழந்தையுடைய நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படி இருக்குங்கிறது முதல்லேயே கணிக்கும் ஒரு அறிவியல் தான் ஜோதிடம் அப்படிங்கிற அஸ்ட்ராலஜி உங்களுக்கு சிம்பிளாக புரியணும்னா இப்போ சூரியன் இருக்கு சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஒரு புள்ளியை சுற்றி வருது இது நீங்கள் பாடத்தில் படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை பள்ளிக்கூடத்தில் யாரும் சொல்லி கொடுக்கல பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருதுங்கிறத கற்றுக் கொடுத்தாங்களே தவிர சூரியனும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு இன்னொரு புள்ளியை சுற்றி வருகிறது அப்படிங்கிறது எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டேங்க ஐயோ சூரியன் இருக்கு பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுத்தி வருதுங்க அப்ப ஆகும் ஒரு இடத்துல சூரியனுக்கு பக்கத்துல இருக்கும் ஒரு குறிப்பிட்ட மாதம் பாத்தீங்கன்னா தூரமா இருக்கும் மறுபடியும் பக்கத்துல வரும் மறுபடியும் தூரமா போகும் இது ஒரு கான்செப்டுங்க அப்போ ஒரு குழந்தை சூரியனிடமிருந்து பூமி தொலைவில் இருக்கும் போது பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் என்ன ஆகும் அந்த குழந்தை சூரியனோட வெப்பத்தை குறைவாக இருக்கிற மாதிரி உடம்பை தயாரி பண்ணி வச்சிடும் திடீர்னு பக்கத்தில் வந்தோன்னே அதுக்கு சூடாக இருக்கும் அப்போ புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது அன்இீஸியாக இருக்கும் டென்ஷனாக இருக்கும் மொழி தூரமாக போனால் சவி நல்லாயிருக்கும் மடி பக்கத்தில் வந்து டென்ஷன் ஆகும் புரிஞ்சுங்களா இதை இன்னொரு குழந்தை என்ன பண்ணுது சூரியன் அருகில் அதாவது சூரியனுக்கு அருகில் பூமி இருக்கும்போது பிறந்துட்டாங்க அப்போ வந்து சூடாக அந்த குழந்தை சூடான வெப்பநிலையில் உடம்பை தயார் செய்து வச்சுருக்கும் தூரமாக போனால் இது டென்ஷன் ஆகிரும் இதுக்கு நோய் வரும் இதுக்கு முடிவெடுக்க முடியாது முடி பக்கத்தில் வந்தால் ஹாப்பியாக இருக்கும் தெளிவாக முடிவெடுக்கும் இப்படி மாறி மாறி வருங்க அதாவது ஒரு குழந்தை இந்த பூமியில் அதாவது அம்மாவோட வயிற்றுலேருந்து வெளியே வரும்பொழுது அப்பொழுது இரவா பகலா அப்போ என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்ன கிழமை இரவா பகலா அதை பொறுத்து இந்த குழந்தை என்ன பண்ணுதாமா இந்த கிளைமேட் இந்த மாதிரி ஒரு அலைவரிசை தான் வாழ்நாள் முழுவதும் இருக்க போதுன்னு நினச்சி அதுக்கு தகுந்த மாதிரி உடம்ப மனசை புத்தியை அதெல்லாத்தையும் மாத்திருங்களாம புரிஞ்சுங்களா அதாவது இரவு பனிரெண்டு மணிக்கு பிறந்த ஒரு குழந்தை என்ன பண்ணுதாமா அந்த பனிரெண்டு மணிக்கு இந்த சீதோஷ நிலை எப்படி இருக்குதோ எனர்ஜி எப்படி இருக்குதோ அதுதான் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும்னு தப்பாக நினைச்சிக்கிட்டு அந்த குழந்தை அதுக்கு தகுந்த மாதிரி உடலை மனதை தயார் செய்துக்குதாமும் அப்புறம் பகல் வரும்பொழுது அன் இருக்குது மறுபடியும் அதே மாதிரி நைட் வரும்போது ஹாப்பியாக இருக்குது புரிஞ்சுக்குங்க அதாவது குழந்தை பிறக்கும் பொழுது இருக்கும் அந்த எனர்ஜியை இந்த குழந்தை அந்த எனர்ஜியில் வாழ்வதற்கு தயாராகிறது அப்போது ராசி மாறி மாறி வருது நட்சத்திரம் மாறி மாறி வருது பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது இப்படி மாறி மாறி வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா எனர்ஜி அப்படிங்கிற நம்ம உடம்புல இருக்கிற சக்தி மாறி மாறி வருது ஒரு நாள்ல அதிக சக்தியோடு இருக்கு ஒரு நாள் கம்மி சக்தியோடு இருக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா புத்தி நல்லா வேலை செய்யும் ஒரு நாள் புத்தியே வேலை செய்யாது இப்படி ஒரு குழந்தை பூமியில் எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எந்த நாளில் பிறந்தது என்பதை நீங்கள் சொன்னால் அந்த குழந்தையின் சக்தி ஓட்டம் எனர்ஜி ஓட்டம் நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படி மேலே கீழே போயிட்டு வரும் என்பதை முதலிலேயே கணித்து ஒரு கிராஃப் எழுதி கொடுப்பதற்கு பேருதான் ஜாதக கட்டம் அதை வச்சு பார்த்துட்டு இந்த குழந்தைக்கு இந்த ஆறு மாசம் இப்படி இருக்கும் இந்த ஒரு எட்டு வருஷம் இப்படி இருக்கும் இந்த வேலை நல்லது இந்த தொழில் நல்லது அப்படிங்கறத கணிக்கிறதுக்கு பேருதான் ஜாதகம் ஜோதிடம் புரிஞ்சுக்குங்க அது ஒரு கிராஃப் இப்படி ஜாதகத்தை கணிப்பது எப்படி ஜோதிடம் என்றால் என்ன பரிகாரம் என்றால் என்ன பரிகாரம்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு நாலு மணிக்கு மழை வரும் அப்படிங்கிறது ஜோதிடம் பரிகாரம் என்ன கொடை பிடிச்சிட்டு போகணும் இல்லை முதல்லையே வெளியே கடைக்கு போய்ட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கணும் இன்று ஏழு மணிக்கு சூரியன் போயிருங்க இருட்டாயிருங்க அதை யாரும் மாற்ற முடியாது ஏழு மணிக்கு இருட்டாயிரும் என்று நமக்கு தெரிந்து விட்டால் ஏழு அஞ்சுக்கு நாம் லைட்டு போடுறோம் இல்லையா அதுதான் பரிகாரம் அதாவது இந்த ஒரு காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நாம் ஒரு முன்னேற்பாடு பண்றதுக்கு பேர் தான் பரிகாரம் இப்படி ஜோதிடம் சம்பந்தமா பரிகாரம் சம்பந்தமா ஜாதகம் சம்பந்தமா இப்படி ஒரு முழுமையான புரிதல் ஏற்படுத்துவதற்கு நாம் ஆறு நாள் ஆன்லைன் வகுப்பு தினமும் இரண்டு மணி நேரம் மொத்தம் பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பேசிக்ஸ் எல்லாமே புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் கோட்டுமொழி ஜோதிடர் சத்யா அவர்கள் இந்த வகுப்பு பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் மார்ச் ஒன்று வரை இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது நண்பர்களே உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் இருந்ததுன்னா இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கங்க இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம் இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் நீங்கள் இரண்டாயிரம் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் வரும் நண்பர்களே ஜோதிடம் என்பது உண்மை அதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிட்டனால அது மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கு ஒழுங்காக கற்றுக்கிட்டு சரியா செஞ்சா ஜோதிடம் நமக்கு உதவி செய்யும் எனவே ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்